Hi LA families, நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
கப்பல்ஸ்.
நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஸோ இன்னைக்கு வந்து என் தம்பிக்கு வந்து காலையில் பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு இல்லை, தம்பி ஒய்ஃப்க்கு வந்து காலையில் வந்து தாலி பிரித்து போடுறோம். ஸோ அந்த ஒரு ஃபங்க்ஷன் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அண்ட் ஈவினிங் வந்து ரிசப்ஷன். மாப்பிள்ளை தம்பி நம்ம கூட தான் இருக்கா அப்படி, இந்த இருக்கா அப்படி, எங்கே இந்த இருக்கா அப்படி.
ஸோ நம்ம வந்து பக்கத்துலேயே ரூம் மாமா கொடுத்ததுனால நம்ம ரூமில் இருக்கோம். ரெண்டு மூணு பேர் தம்பி நாங்கள் எல்லாம் மூணு பேர் ரூமில் இருக்கோம்.
ஆமாம்.
ஸோ இப்போ அங்கே தான் போகிறோம். ஸோ அப்படியே வீடியோ பாருங்கள். நீங்கள் வந்து தாலி பறிக்கிற ஃபங்க்ஷன் தான். நான் ஆக்சுவலாக எங்கள் ஊரில் தான் வேறு மாதிரி பண்ணுவாங்க, இங்கே எப்படி பண்ணுவாங்கன்னு தெரில.
இங்கே எப்படி பண்ணுறாங்கன்னு தெரில, பார்ப்போம்.
இது ஏன்னா கேரளா பக்கத்தில் இருக்கனால நாகர்கோவில், கன்னியாகுமரி எல்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னு தெரில. நம்மளுடைய ஃபங்க்ஷன் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் நாங்கள் எப்படி பண்ணுவோம் அப்படின்னு. இங்கே வந்து எப்படி பண்ணுவோம்னு எங்களுக்கு தெரியாது. கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
எஸ்,
ஃபுல்லாக பார்ப்பீங்க கண்டிப்பாக. நம்ம சேனல் புதுசு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
தர்சனுக்கு இன்னைக்கு வந்து அவங்க தாத்தா எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு, ரித்து பிறந்த நாளுக்கு எடுத்து கொடுத்த ஒரு சின்ன ட்ரெஸ்ஸு.
இது போத்தீஸ்ல இருக்குது, இங்க நாகர்கோவில் போத்தீஸ்ல.
ஆமாம், நாகர்கோயிலில் வச்சு எடுத்தது. சிம்பிளாக தான் எடுக்க சொன்னேன், அதனால் சிம்பிளாகவே எடுத்தாச்சு. இவங்க
இது வந்து நான் ரித்துவோட பர்த்டேக்கு கட்டின சேம் saree தான். இது வந்து அப்படியே மேலே இருந்துச்சு. சரி, இந்த saree அப்படியே நம்ம நல்லா இருந்துச்சு கட்டுறதுக்கு, அதனால ஓகே கட்டிப்போம்.
ஏன்னா ஒரு 1 hour தான் இப்போ கட்டியிருப்பாங்க. அப்போ
வீடியோவும் எடுக்கல, ஸோ அதனால எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேம் saree வந்து நான் வியர் பண்ணிட்டேன். பட் ஜுவல்ஸ் எல்லாம் வேற. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நிறைய பேர் அந்த லுக் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த லுக் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் லெச்சோட அவுட்ஃபிட் காட்டுறேன். லெச்சோட அவுட்ஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் யூனிஃபார்ம்
ப்ளூ கலர் எங்கள் அண்ணன் வீட்டு பால் காய்ச்சி அன்னைக்கு போட்டது, அதுக்கப்புறம் போடவே இல்லை.
ஷர்ட் அதே மாதிரி தான் இருக்கு.
சரி, சாப்பாடு மறுநாள் விருந்து வைப்பாங்களா, அன்னைக்கு போட்டதுக்கப்புறம் போடவே இல்லை.
விழுந்துக்கு
இன்னைக்கு தான் போடுறேன்.
ஸோ ஷர்ட்டு, அப்புறம் பிளாக் கலர் பேண்ட்.
இப்படிதான் பல ட்ரெஸ் இருக்கு. இது எல்லாத்துக்கும் போடுறது.
Yes, okay, சரி கிளம்பாமா?
சாயங்காலம் வீட்டு மண்டபத்துக்கு போகல, அப்ப நீ விளக்கு கொடுக்கணும் சரியா?
இல்ல இல்ல, போவே இல்லை. சாமி கும்பிட்டு.
வரல, ஏதோ
ನೋಡಿ.
வரல அவரு. நீ விடு என்ன? எனக்கு விடாது. ஆ, விடு. என்ன?
ம் ம்
ஒண்ணு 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 லேசா ஆ.
கல்யாணம் ஆச்சு.
முன்னாடி வந்துடலாம்.
எப்படி கொலை விடுறியா? தெரிஞ்சது போடு. தெரிஞ்சது போடு. ஆ. என்ன என் தங்கச்சி இருக்கா? மூணு பேருமா போட போ, ஒத்தையா போடக்கூடாது.
மூணு ட்ரிப் விட்டா போதும். மூணு ஆள் பிரச்சனை இல்லை.
தாலி கோர்க்கட்டு.
மூணு ராசி விட்டா மதி.
ஆ, ஆ.
மூணு ஆளுங்க தேவையில்லை.
ஆ, சரி.
செயின் போட்டு தானே கோக்கணும்.
ஆ, ஆ, என்ன ஒத்தையில போடணும்? நான் ஒத்தையில போடணும்.
நாலு பேரும் போடலாம்.
நீ இருக்கையில? அப்புறம் திருப்பி ஒருக்க மாத்தக்கூடாது.
இப்பதான் வெட்டினியம்மா நீ.
சாம்பிராணி, சாம்பிராணி. சாம்பிராணி. அதில் சுத்த.
அழுவாண்டா.
என்ன?
வாங்கி உள்ள வச்சுக்கோ.
என்ன பண்ண மோந்து பாப்பியோ?
எடுத்து ஒரு
பிடிங்க, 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 தாலியை பிடிங்க.
அவன் எல்லார்கிட்ட தான்
அதை எடுத்துரு. ஆ, ஆ, சரி.
தனியா தெரியுது. நீ விழிச்சு மாத்திரம் தனியா கிட்டு. ஒரு சாக்கி போயிடலாம் தனியா.
தாலி எடுத்து இப்படி காணி. எல்லாருக்கிட்ட தாலி இப்படி காணிங்க. நான் போட்டு வைக்கிறது.
இனியான இருக்குது.
லேசா லேசா.
நீ நல்லா இருந்த.
நீ அம்மா மாதிரி தானே? இருங்க.
നന്നായിട്ട് ജാലിയായിട്ട്
நான் அம்மா.
அதான் அம்மான்னு சொல்றேன்.
அம்மா அம்மா.
നന്നായിട്ട് ജാലിയായിട്ട് വീട്ടിലൊക്കെ ഇട്ട് കറങ്ങണം. ഡ്യൂക്കിലെ നന്നായിട്ട് കറങ്ങണം നീ.
உனக்கு பாட்டி பாட்டி
போதும், லைட்டா சும்மா கையை.
ஓ, ஒண்ணுமா ஒண்ணுமா கையில யாமா யாமா யாமா. இந்தா இந்தா, நீ வச்சுக்கோ.
அம்மா குட்டி வாடி தங்க பிள்ளை.
இந்தா.
யாரு போதும்.
கையில கையில போடு. குங்குமத்தை
இல்லை, அதான் வைக்கணும். அவளுக்கு குங்குமம் தாலியில் வச்சு விடுங்க. சந்தன குங்குமம் மோதிர விரல்.
கீழே போடுமா பிள்ளைக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ ஆ
சும்மா தொட்டு வைமா.
தனியாக இருக்காதான் கிடக்கும்.
மாமியார். மீனா மீனா, இங்க வா. இங்க நில்லு, ஒரு ரெண்டு நில்லு.
ஏன்?
தாலி தாலி.
என்னது?
இங்க வா.
ஆ வாடா, பூசுடா விபூதி.
மரியாதை கும்பிடு கும்பிடு. டேய், காலில் தொட்டு கும்பிடு. இது மாமியார்.
அம்மா இருமா, விபூதி
திருப்பியா?
இவ மாமியார், அவ அம்மா.
பூசிட்டு இருக்கான்.
சாயா வச்சிருக்கேன்.
அடுத்தது மாமியார். போ. இது மாமியார் இல்ல, அம்மா. என் தங்கச்சி. யார் மாமியார்?
அம்மா மாதிரி எத்தனை பேர் பார்த்துருக்கேன்.
ஆ, அதான் அவ நான் அம்மா. இவ மாமியார் இல்லாட்டி கிளம்புறதுக்கு கொண்டாட்டி.
மாமனார் வேணும்.
நாத்தனாரும்.
நீ மாமனார்.
நீ மாமா.
மாமனார்.
ஆமா, மாமனார் சொல்லு, எது வேணா இருந்தாலும்.
மாமனார். சரி.
இது அம்மாதான். இவன் அண்ணி தானே?
என்னமோ அச்சோ.
சரி, அது கொஞ்சம்
அண்ணி வை அண்ணி.
அதான் அவ்வளோ நெத்தியில் வச்சு மதி.
அண்ணி அவனுக்கு அண்ணி தானே?
இதாவா?
அஜி முறையை தான் பார்க்கணும்.
ஆ, ரீட்டா ரீட்டா.
அடுத்த அம்மா, அடுத்த அம்மா,
இது
அஜி முறையை தான் பார்க்கணும்.
அடுத்த அம்மா.
நீ வா.
போமா.
என்ன ஏன் நீ வைக்கவா?
தாலி தாலி
போ நில்லு, போ.
ஆ
உருளு உருளு.
அம்மா வரும்டா, இருமா.
ஆ,
அதுக்கப்புறம் என்ன பண்ண?
அவரு வைக்காதே இல்ல. ஆமா.
ஒரு குத்து, ஒரு குத்து.
ஆ,
ம், ஓகே.
ആ, ഒന്നും വെക്കണം. കൊടുത്ത് എല്ലാവർക്കും കൊടുക്കും.
கொடுக்கவா?
16 பெற்று வாங்க.
அம்மா அம்மா எப்போ வச்சு வைக்கவே இல்லையே, வைக்கவே இல்லை.
வாங்க, நீங்க எல்லாம் வாங்க. வாங்க போ.
உட்காரு உட்காரு.
தான் ரூமுக்கு வந்துட்டோம்.
ஹலோ அஜித் அம்மா அப்பா ஃபோட்டோ இருந்தாங்க.
ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சாக்கில் சாப்பிட்டுட்டு அப்படியே ரூமுக்கு வந்துட்டோம்.
அதாவது என் சித்தி
ஸோ ரூமில் நான், பெரிய மச்சான் எல்லாருமே இருக்கோம். இனிமேல் ரெஸ்ட்டு தான். 6 மணிக்கு தான் ஃபங்க்ஷனு. ஸோ அது எப்படின்னு பார்த்துட்டு அடுத்தடுத்த வீடியோவில் போடுறோம். கண்டிப்பாக பாருங்கள். வரல மாமா வருவாரா?
மாமா வந்துருவாங்க இப்போ.
இப்போ தான் ரூமுக்கு வந்தோன்னு சொல்லி வீடியோ எடுத்திருப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் 2-3 ரீல்ஸ் வந்து நாங்கள் ரொம்ப நாளாக ரீல்ஸே போடுறதே இல்லை.
எடுக்கவே இல்லை,
ஸோ யூடியூபுக்கு வீடியோ போடணும்னு சொல்லிட்டு நாங்கள் ரீல்ஸ் என்ன தெரில, ரீல்ஸ் போட தோண மாட்டேது, யூடியூப்பில் வீடியோ போட தோண மாட்டேங்குது.
இன்ட்ரெஸ்ட்டும் இல்லாம போயிடுச்சு வர வர.
வேறு எங்கேயாவது போயிடுவோமான்னு தோணுது. வேறு என்ன பண்ணுறது?
நல்லா சுத்தி பார்க்க எங்கேயாவது போகணும் ஜாலியா.
ஆமாம், சரி, ஆமாம், முடிஞ்ச அளவுக்கு ஒன்று ஒன்றா செய்வோம். முடியல, ஏன்னா தம்பி ஸ்கூல் போகிறனால எதுவுமே பண்ண முடியல. ஒன்று ஒன்றா பிளான் வச்சுருக்கோம், அப்படி அப்படியே கண்டினியூ பண்ணலான்னு வச்சு ஐடியா பண்ணிகிட்டு இருக்கோம். ஆம்புலன்ஸில்ப்பா, ஃபயர் சேஃப்டி வண்டிப்பா.
இந்த ஃபயர் இன்ஜின்மா.
ஸோ நாங்கள் ரூமில் தான் இருக்கோம்.
ஆமா,
நாகர்கோவில் வந்து இப்போ கிளைமேட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க, நல்லா இருக்குது கிளைமேட்டு.
எஸ், சூப்பரா இருக்கு. தென்காசி மாதிரியே இருக்கு.
ஆமாம், தென்காசி மாதிரியே தான் இருக்குது. தென்காசியில் மழை வந்த நேரம்.
நல்ல மழை நாங்க வந்த நேரம்.
ஸோ நாளை இன்றைக்கி நைட்டு கிளம்பி ஐ மீன் போயிடுவோம். இன்றைக்கி நீங்கள் வீடியோ பார்க்குற அன்னைக்கு நைட்டு இங்கே தான் இருப்போம். ஒரு 8 மணி 9 மணிக்கு தென்காசி கிளம்புறோம்.
ஆமா, ஒன்று மேலே கிளம்புவோம். ஏன்னா நாளைக்கு ஒரு இடத்துக்கு ப்ரொமோஷன் போக வேண்டியது இருக்கு.
ப்ரொமோஷனுக்கு போகிறதுனால போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை,
பட் நாங்கள் பிளான் பண்ணது என்னென்னா, இங்கேருந்து அப்படியே டேரெக்டாக போயிடுவோமான்னு பிளான் பண்ணோம்.
போகிற மாதிரி.
பட் ஆனால் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரல.
அதனால்
போய் ஃபேமிலியாக போகிற மாதிரி தான் இருக்குது ஒரு இடம்.
ஆமாம், நாளைக்கு நாலாம் நாள் விலாக் போடுறோம்.
அது என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து யூடியூப்லேயும் வரும், இல்லாட்டி குட்டி குட்டி வீடியோவாக எடுத்து போடுவோம்.
ஆமாம், கண்டிப்பாக பாருங்கள், போடுறோம்.
பெரிய வீடியோவாக எடுத்து போடுறது குட்டி குட்டி வீடியோவாக போடலாம் பேசாமல்.
ஏன்னா 30 நிமிஷம் 15 நிமிஷம் வீடியோ பார்க்குறத விட சின்ன சின்ன வீடியோ போடுங்க, நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்கிறீங்க.
ஆமாம்,
அதனால தான் சின்ன சின்ன வீடியோவாக சும்மா எடுத்து போட்டுட்டு இருக்கோம்,
அது மாதிரி விலாகுமே கண்டிப்பாக போடாமலாம் இருக்க மாட்டோம், போடுவோம்.
போடுவோம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களோட எல்ஏ கப்புள்ஸ் லெக்சர்.
உங்கள் கப்பல்ஸ் லெக்சரல்.
பாய்.
பாய்.